முதலில் தலைப்புச் செய்தி. அனுர அரசின் அதிரடி, விவசாயிகளை நேரில் அழைத்த அமைச்சர். இனி விரிவான செய்தி. யாழ் தென்மராட்சி வரணி நாவற்காடு கிழக்கு வழி வயல் பகுதியில் வெள்ள நீர் வடிந்தோடாது தேங்கி நிற்பதால் நெற்பயிர் செய்கை முற்றாக அழிவடையும் அபாயத்தில் இருப்பதாகவும் தொண்டைமனாறு தடுப்பணையின் வான்கதவுகளை திறந்து விடுமாறு கோரி அப்பகுதி விவசாயிகள் கடந்த ஐந்தாம் திகதி வியாழக்கிழமை ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொண்டிருந்தனர். இது பல ஊடகங்களில் செய்தியாக வெளிவந்திருந்தன. இதையடுத்து அன்றைய தினமே அப்பகுதிக்கு விரைந்த நீர்ப்பாசன திணைக்கள உயர் அதிகாரிகள் மற்றும் தென்மராட்சி பிரதேச செயலர் உள்ளிட்ட அதிகாரிகள் வயல் பகுதியினை பார்வையிட்டுள்ளதுடன் விவசாயிகளை சந்தித்து கலந்துரையாடி தொண்டைமனாறு தடுப்பணையின் வான்கதவுகள் கடந்த நவம்பர் மாதம் பதினெட்டாம் திகதி முதல் திறந்திருப்பதாகவும் தெரிவித்திருந்தனர். அதேவேளை விவசாயிகளை அழைத்துச் சென்று வெள்ள நீர் வடிந்தோடாமைக்கான காரணங்களை கூறி யாக்கரு வீதியில் புதிதாக அமைக்கப்பட்டு கொண்டிருக்கும் பாலத்தால் வெள்ள நீர் குறைவாக வடிந்தோடுகின்றது என்பதையும் கப்பூது பகுதிக்கும் மண்டான் பகுதிக்கும் இடையில் புதிதாக அமைக்கப்பட்ட வீதியில் சரியான முறையில் பாலங்கள் அமைக்கப்படாமையினால் வெள்ள நீர் வடிந்தோடுவதில் தடங்கள் ஏற்பட்டிருப்பதையும் காண்பித்து தெளிவுபடுத்தியிருந்தனர். இந்த விடயங்களை அறிந்த கடற்றொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அமைச்சரும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமாகிய இராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தனது அலுவலகத்திற்கு விவசாயிகளை அழைத்து நேரில் சந்தித்து பிரச்சினை தொடர்பாக கேட்டறிந்து கலந்துரையாடியதுடன் வயல்வெளியில் வெள்ள நீர் தேங்காது வடிந்தோடும் வகையில் தீர்வினை பெற்றுத் தருவதாகவும் உறுதியளித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கடந்த ஐந்தாம் தேதி வரணி நாவற்காடு கமக்கார அமைப்பு மதள வாய்க்கால் பகுதியில் தண்ணி வழிந்தோடாமைக்குரிய காரணத்தை வரணி கரம்பக்குறிச்சி நாவற்காடு பிரதேச மக்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொண்டனர். அந்த ஆர்ப்பாட்டத்தின் போது தொண்டமன்னார் வான்கதவுகள் திறக்கப்படாமையினால் நமது பகுதியில் தண்ணி தேங்கி நிற்பதாக அவர்கள் கூறினார்கள். அதை பார்த்துவிட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அன்று மாலை உடனடியாக நமது பகுதிக்கு விரயம் செய்து அங்கே அங்கே வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளது, இடையிலேயே தடங்கள் இருக்கு என்று சொல்லி எங்களை கூட்டிக் கொண்டே அந்த தடங்களை காட்டினார்கள். அந்த காட்டின வீடியோக்களை பார்த்த அமைச்சர் நம்மை இன்று வருமாறு தன்னுடைய சந்திக்க வருமாறு அழைத்து அதுக்கு சந்தித்து அவர் உறுதிமொழி கூறியிருக்கிறார். இதை தான் பூரணமாக நிவர்த்தி செய்து தருவதாகவும் சந்தர்ப்பம் கிடைச்சா வந்து பார்ப்பதாக கூறியுள்ளார். இப்போது வந்து நாங்கள் பார்வையிட்டு போட்டு தொண்டமனாறு வான்கதவு பக்கத்தில் நிற்கிறோம். தண்ணி ரெண்டு கதவுகள் திறக்கப்பட்டு நன்றாக பாய்ந்து கொண்டிருக்கின்றோம். அங்கே மேலே தண்ணி பெருசாக இல்லை.
வரணி கிழக்கு வழி வயல்வெளியில் மேல வெள்ளம் பாதிக்கும் வெள்ளத்தால் பயிரழிவை நோக்கிய மக்கள் உடனடியாக விரைந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை செய்து அதுக்கு பிரதிபலனாக இன்றைக்கு അതിൻ്റെ இறுதி முடிவை எட்டியிருக்கிறோம் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால் அமைச்சர் எங்கண்ட மக்கள் செய்த ஆர்ப்பாட்டத்தை இனங்கண்டிருக்கிறோம். அதன் பட்சத்தில் எங்களை அழைத்து இன்றைக்கு உறுதிமொழி வழங்கியிருக்கிறார். அமைச்சருக்கும் நாங்கள் வரணி மக்கள் சார்பாக ஒரு நன்றியை தெரிவிக்கின்றோம்.
எங்கள் வயல்வெளியில் தண்ணி தேங்கி நிற்ப நிற்பதன் பொருட்டு கடந்த அஞ்சாம் தேதி ஒரு தண்ணி பாயவில்லை என்று ஆர்ப்பாட்டத்தை எமது மக்கள் செய்தது உண்டு. இதே போல இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டும் ஒரு தண்ணி தண்ணி தேங்கி நின்று அதிகாரிகளுக்கு அறிவித்து அவர்கள் வந்து தண்ணியை திறந்து விட்டு எங்களுக்கு அந்த வருஷம் தண்ணி இல்லாமல் ஒழுங்காக நடைபெற்றது. இருந்தும் இப்போ ரெண்டு வருஷம் அதை பற்றி ஒரு பிரச்சனை இல்லாதபடியால் இந்த வருஷமும் க கடும் மழை பெய்த பெய்த பெய்தது. அதில் இந்த தண்ணி ஆரம்பத்தில் தொடர்ந்து பாய்ந்து எங்களுக்கு இறங்கியதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இருந்தும் பிற பிற்ப பிற்பகுதியில் தண்ணி பாயவில்லை, பயிர்கள் எல்லாம் மூடி நின்றதன் காரணத்தினால அன்றொரு ஆர்ப்பாட்டத்தை செய்தோம். அதை மீடியாக்கள் மூலம் அறிந்த அதிகாரிகள் உடனடியாக அந்த இடத்துக்கு விரைந்து தண்ணி தொண்டமனாற்று தடக்கில்லை, வேறு இடங்கள் தடக்கென்று சொல்லி எங்களை கூ மூன்று பேரை கூட்டிக் கொண்டு வந்து ஜாக்கரையில் உள்ள பைப் ரோட்டில் போடப்பட்ட பாலத்தால் தண்ணி பாயறது விட வேண்டும். அதை அதை விட அப்புதுக்கும் மண்டானுக்கும் இடையில புதிதாக இந்த வருஷம் அமைக்கப்பட்ட பாதையை காட்டினார்கள். அது உண்மையில் புதிதாக தான் போடப்பட்டது. அதில் நாலடி அகலமான ஒரு பா பாலம் தான் இருக்குது. அதனோடு தண்ணி எங்களை வெளியில உள்ள தண்ணி பாய முடியாது. ஏனென்றால் எங்களை வழிக்கு மிருசுவில், குடமியன், கரம்பக்குறிச்சி, தா வடநீற்றாலை தண்ணி எல்லாம் வந்து எங்களை வயல்வெளிக்குள்ளால தான் வெளியேற வேணும். அதே நேரத்தில் ஆரம்பத்தில் தண்ணி பாய்ந்ததென்று நாங்கள் கருதின நேரத்தை பார்த்தால் கப்புது ரோட்டு தண்ணி மேவி பாய்ந்ததை நாங்கள் நேரில் காணக்கூடியா இருந்தது. கீழே இறங்கத்தான் பாயா இருந்தது. அப்ப அந்த தண்டு பிறகு தடங்களுக்கு காரணம் இந்த மண்டான் ரோட்டுன்றதை பற்றி நாங்கள் கருதுகிறோம். அதே அதே நேரத்தில் உடனடியாக அன்று தொண்டமனாறும் வந்து பார்வையிட்டோம். அங்கே பன்னெண்டு கதவு திறந்து தண்ணி வந்து கொண்டிருந்தது. அதை விட்டு நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களை வயல்வெளியை சென்று சென்று இப்போ இன்று வரையும் பார்த்தால் அங்கே தண்ணி இறங்கினதா தெரியவில்லை. அதை பொருட்டு இன்றைக்கு இதை அறிந்த மீடியாக்கள் மூலம் அறிந்த அமைச்சர் சந்திரன் ஐயா எங்களை அழைப்பித்து இது தடங்களுக்கு காரணம் என்னென்று கேட்டு விளங்கி கொண்டதன் பொருட்டு அவர் தான் இதை அடுத்த முறை ஒழுங்காக செய்து தருவேன் என்றும் சந்தர்ப்பம் தந்தால் இந்த இடத்தை தான் வந்து பார்ப்பதாகவும் எங்களுக்கு கூறியுள்ளார். இதே நேரத்தில் நாங்கள் தற்பொழுது தொண்டமனாற்று பாலத்தடியில் வந்து நிற்கின்றோம். அதில் இப்போவும் தண்ணி ரெண்டு கதவுடா பாய்ந்து கொண்டு இருக்கிறது. வெளிமட்டம் கடல் மட்டத்துக்கு கிட்ட கிட்டத்தான் இருக்கிறது. அதால் எல்லா கதவும் திறக்கவில்லை என்று நாங்கள் நிற்கின்றோம். இந்த ஒழுங்கை செய்த நீர்ப்பாசன திணைக்கள அதிகாரிகளுக்கும் விடுதலை அதிகாரிகளுக்கும் இன்று எங்களை கூப்பிட்டு இந்த உறுதிமொழி அளித்த சந்திரசேகரம் அமைச்சர் அவர்களுக்கும் வனவள அபிவிருத்தி தலைவர் அவர்களுக்கும் நன்றியை செல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம்.
அமைச்சர்.
இனிவரும் காலத்தில் இப்படியான இது வரா வராமல் இருப்பது தாங்கள் செய்து தருவதாக உறுதியளித்திருக்கிறார்கள்.